அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரிதா. இன்று மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களின் தமிழ் ஆய்வு பொருண்மைகள் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறேன். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் ஓர் ஊழி அறிஞர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கணச் செம்மல், இலக்கிய பெட்டகம், வராது வந்த மாமணி, தமிழ் மானம் காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர், தமிழரின் தொன்மையை உலகுக்கு அறிவித்தவர் கால்டுவெல் பெருந்தகை, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர், செடியாக தழைக்கச் செய்த செம்மல் நிறைத்தமிழ் மலையாம் மறைமலை அடிகளார், அதை மரமாக வளர்த்து மாண்புறச் செய்தவர் செந்தமிழ்ச் செல்வர் தேவநேய பாவாணர். அவரது வரலாறு தமிழினத்தின் வரலாறு. 79 ஆண்டு காலம் இம்மண்ணில் வாழ்ந்து 50 ஆண்டு காலம் தமிழ் மொழி ஆய்வு செய்த அறிஞர் இவர். தம் வாழ்வு முழுவதையும் மொழி ஆய்வுக்காக தியாகம் செய்தவர் இவர். உலக முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என்று வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து எழுத்துக்காட்டிய செம்மல் இவர். 20ஆம் நூற்றாண்டின் தனித்தமிழுக்கு ஏந்தலாக விளங்கிய பாவாணர் தோன்றாமல் இருந்திருந்தால் தமிழின் நலம் பெருமளவிற்கு அழிவுபட்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. தேவநேய பாவாணர் படைப்புகள், ஆய்வு நூல்கள் 40க்கும் மேற்பட்டவையாக இருப்பினும் ஆய்வில் கட்டுரைகள் சிறுநூறு. இவை அனைத்தும் உள்ளடக்கிய பொருளாக திகழ்வது தமிழ், தமிழர் நலமே. இவரது படைப்புகளை படிப்பது என்பது தமிழர் நலத்தை பேணுவதாகவே அமையும். பாவாணருக்கென்று தனி கொள்கை ஏதுமில்லை. தமிழ்தான் அவரின் கொள்கை. தமிழ் அனைத்து நிலைகளிலும் விடுபட்டு தனித்தியங்கி உலகின் முதல் மூல மொழி என்று பிற நாட்டவரும் ஒப்பும் அளவிற்கு மெய்ப்பிக்க பெற்று நிலைநாட்டப் பெறல் வேண்டும் என்பதுதான் அவரின் வாழ்வியல் கொள்கையாக இருந்தது. தமிழுக்கென பிறந்து, தமிழுக்கென வளர்ந்து, தமிழுக்கென பயின்று, தமிழுக்கென பயிற்று, தமிழுக்கென ஓய்ந்து, தமிழுக்கென ஆய்ந்து, தமிழுக்கென வாழும் தமிழே வாழி என பாவாணரின் மாணவராகிய பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் போற்றுதலுக்குரிய ஆசிரியராக விளங்கியவர் இவர். பாவாணர் தமிழின் சிறந்த ஆராய்ச்சியாளரும் கூட. உலக முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கும் மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ், உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழ் தோன்றிய இடம் குமரிக்கண்டம், மொஹஞ்சிதரா, ஹரப்பா நாகரிகம், பழந்தமிழ் நாகரிகமே என்பது பாவாணரின் ஆய்வு முடிவுகள். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் உள்ளிட்டவைகளுக்கு சொற்கள் பலவற்றை அளித்தது தமிழ் என்று ஆய்வுகள் மூலம் பாவாணர் கூறுகிறார். தமிழ் திராவிடத்திற்கு தாயும் ஆரியத்திற்கு மூலமும் என்ற உண்மையை உலகறியச் செய்த செம்மல் இவர். இதற்கு மிகுந்த நெஞ்சுரமும் தற்சார்பு மனப்பான்மையும் வேண்டும். இதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்றார் பாவாணர். தனித்தமிழ் பல்வேறு வகையான கலைச்சொற்கள் உருவாக்கியதிலும் பாவாணருக்கு மிக முக்கிய பங்குண்டு. பேசினான் என்ற ஒரு சொல்லுக்கு இணையாக நவின்றான், புகன்றான், மொழிந்தான், அறைந்தான், செப்பினான் என 44 சொற்கள் தமிழில் உண்டு என ஆராய்ந்து வெளியிட்டிருக்கிறார் செம்மல் அவர்கள். ஒரு உண்மையான ஆராய்ச்சியாளன் ஒரு நாளும் ஆராயாதிருக்க முடியாது. அவன் ஆராயாவிடினும் அவன் உள்ளம் ஆராயும். அதற்கு கனவென்றும் நனவென்றும் ஊன் வேலை என்றும் உறக்க வேலை என்றும் ஒன்றும் இல்லை. சொல்லாராய்ச்சியும் மொழி ஆராய்ச்சியும் எனக்கு இயல்பாக இன்பம் தரும் கலை என்கிறார் பாவாணர் தமது ஆராய்ச்சி ஆர்வம் குறித்து. பாவாணர் தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு, தமிழர் மதம், தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், பழந்தமிழராட்சி, பண்டைய தமிழக நாகரிகமும் பண்பாடும், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், தமிழ் இலக்கிய வரலாறு, வடமொழி வரலாறு, இயற்றமிழ் இலக்கணம், ஒப்பியன் மொழி நூல், தொல்காப்பிய குறிப்புரைகள், திருக்குறள் தமிழ் மரபுரை, வேர்சொற் கட்டுரைகள் போன்ற நூல்கள் பல படைத்துள்ளார். சொல்லாராய்ச்சி துறையில் தேவநேயனாரின் ஒப்பற்ற தனித்துறமையுடையவர் என்று யாம் உண்மையாகவே கருதுகிறோம் என்கிறார் மலைமறை அடிகளார். பாவாணர் ஒவ்வொரு தமிழ் சொல்லையும் ஆராய்ந்திருக்கிறார். தமிழரின் தகுதிக்கு உண்மையான அடிப்படைகளை தந்தவர் பாவாணர் அவர்கள். அவரை நான் தமிழ் தெய்வமாகவே கருதுகிறேன் என்று நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களின் கருத்தாக பகிர்ந்திருக்கிறார். தேவநேய பாவாணரின் பணி தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு அடையாளத்தை உயர்த்தியுள்ளது. அவர் தமிழின் பெருமையை காக்க மட்டுமல்லாமல் அதை உலகளாவிய அளவில் உயர்த்திய ஆளுமையாக திகழ்கிறார். இவ்வாறு அவர் தந்த பெருமை நாம் அனைவருக்கும் பெருமிதத்தை தருகிறதல்லவா? அவர் போற்றி வளர்த்த இந்த தனித்தமிழை நாமும் வளர்க்க வேண்டும் அல்லவா? இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் எப்பொழுதும். நன்றிகளுடன் வணக்கம்.